Abimaan வந்து செடியினுடைய வளர்ச்சியை தூண்டுது, நல்ல வளர்ச்சி கொடுக்குது, நிறைய சைடு பிரான்ச்சஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. FL77 அடித்த பிறகு என்னுடைய செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூக்கள் வளர்ச்சியை அதிகப்படுத்துது, அதிகமான பூக்கள் வந்து வர வைக்குது, நல்ல வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இப்போ இன்னும் ஒரு 4-5 நாளில் நல்லா தெரியும். இதெல்லாம் பாருங்கள், சின்னதாக இருக்குது. இன்னும் ஒரு 4 நாள் 5 நாளில் நல்லா வந்துடும். இந்த பாருங்கள், இதெல்லாம் துளிர்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த துளிர்லாம் ரெடியாக இருக்குது. குறைஞ்சது ஒரு 6, 7, 8, 9 கூட இருக்குது. இது அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 300 செடி இருக்குது. 1 கிலோ 1.5 கிலோ தான் வந்தது 8வது மாதத்தில். இது அடித்த பிறகு 2 கிலோ 2.5 கிலோ தாராளமாக ஒரு வாரத்திலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நல்ல வளர்ச்சி. சார் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளையன். என்னுடைய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் குயிலம் கிராமத்தில் இருக்கிறேன். என்னுடைய பூர்வீக தொழில்னு பார்த்தீங்கன்னா முழு நேரம் விவசாயத்தில் தான் ஈடுபட்டிருக்கிறேன். நான் வந்து வருடாந்திரம் வந்து மலர் சாகுபடி செய்வோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மல்லி, முல்லை, ரோஸு. இது பண்ணிகிட்டு இருக்கும்போது கடந்த ஒரு வருடமாக நான் மல்லி புதுசாக பயிர் பண்ணியிருக்கிறேன். அப்படி பயிர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல்லாம் பயன்படுத்தி பார்த்தேன், சரியான மகசூல் இல்லை. யூடியூப்பில் APKS Organics என்ற ஒரு ப்ராடக்ட் ஒன்று பார்த்தேன், FL77 இதாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் Abimaan வந்து செடியினுடைய வளர்ச்சியை தூண்டுது, நல்ல வளர்ச்சி கொடுக்குது, நிறைய சைடு பிரான்ச்சஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. FL77 அடித்த பிறகு என்னுடைய செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூக்கள் வளர்ச்சியை அதிகப்படுத்துது, அதிகமான பூக்கள் வந்து வர வைக்குது, நல்ல வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை இது கூட வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் கலந்து அடிக்க சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி பண்ண உடனே அது பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் எனக்கு நல்ல வளர்ச்சி எனக்கு நல்லா கண்கூட பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபிமானும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் தான். இது ரெண்டும் பயன்படுத்தின பிறகு மார்க்கெட்டில் என்னுடைய பூவும் நல்ல ரேட்டு கொடுக்குறாங்க, நல்ல வெயிட்டும் நல்லா கூடி வருது. இப்போ இன்னும் ஒரு 4-5 நாளில் நல்லா தெரியும். இதெல்லாம் பாருங்கள், சின்னதாக இருக்குது. இன்னும் ஒரு 4 நாள் 5 நாளில் நல்லா வந்துடும். இந்த பாருங்கள், இதெல்லாம் துளிர்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த துளிர்லாம் ரெடியாக இருக்குது. குறைஞ்சது ஒரு 6, 7, 8, 9 கூட இருக்குது. FL77 வந்து பார்த்தீங்கன்னா இது 1 லிட்டர் குவான்டிட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டருக்கு 200 ml போட்டு அடித்தோம். அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா 50 ml வேப்ப எண்ணெய் மிக்ஸ் பண்ணி அடித்தோம். இது அடித்த பிறகு புழு, அந்த மொக்கு புழுலாம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இது அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 300 செடி இருக்குது. 1 கிலோ 1.5 கிலோ தான் வந்தது 8வது மாதத்தில். இது அடித்த பிறகு 2 கிலோ 2.5 கிலோ தாராளமாக ஒரு வாரத்திலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, நல்ல வளர்ச்சி. சார் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 300 செடி இருக்குங்க சார். இப்போ தான் போட்டிருக்கிறேன். நல்லா வந்ததுன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். முல்லை வந்து இது கிட்டத்தட்ட 17 வருஷம் செடிங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 செடி இருக்குது. போன வருஷம் ஒரு 3 வருஷம் செடி வந்து ஒரு 100 செடி இருக்குது. இது ஒரு 100 செடி இருக்குது. ரோஸ் செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 செடி இருக்குங்க சார். பன்னீர் ரோஸு. மூக்குத்தி ஒரு 400 செடி இருக்குங்க சார். எங்கள் சைடில் மூக்குத்தின்னு சொல்லுவோம். பட்டன் ரோஸு. பட்டன் ரோஸ் ஒரு 400 செடி இருக்குங்க சார். இதுக்கும் FL77 கொடுத்து பார்த்தா நல்லா இருந்தது. வெண்டைக்காய்க்கும் அடிச்சிருக்கேங்க சார். காய்க்கு FL77 plus கூட வேப்ப எண்ணெய் கலந்து அடித்தேன். நல்ல காய் திரட்சியாக இருக்குது, நீளமாகவும் இருக்குது. நல்ல அந்த சங்கு கட்டுறதும் நல்லா பூ எடுக்கிறது, நல்ல சங்கு கட்டுறதும் நல்லா இருக்குங்க. என்ன மாதிரி விவசாயிங்க கண்டிப்பாக இந்த FL77 பயன்படுத்தி APKS ஆர்கானிக்ஸினுடைய ப்ராடக்டான FL77 Abimaan இதெல்லாம் பயன்படுத்தி அவங்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தணும் சார். அதுதான் மெயினாக. ஏன்னா பொருள் வந்து தரமாக இருக்குது. அதனால் எல்லா விவசாயிகளும் பயன்பெறணுன்றது என்னுடைய நோக்கம். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து விளம்பரப்படுத்தலாம். அதுக்கு நான் எந்த தடையும் சொல்ல மாட்டேன்.